ஓ நமச்சிவாயா, ஓம் இளிச்சிவாயா,
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
ஓம் இளிச்சிவாயா.
யார் இழிச்சவாயா ரெண்டு பேருத்துல?
நீங்க நமச்சிவாயம், நான் ஒரு இளிச்சிவாயன்.
ஆமா, நீ ஒரு இழிச்சவா. நீ ஏண்டா எனக்கு இழிச்சவாயம் தான் கிடைக்கணுமா?
இல்லைங்க, பொட்டிக்காரர்
ஒட்டிக்காரா நந்தீஸ்வரா?
சாமல
ஏய், என்னப்பா பேசுற?
சுவாமிகளே, சாமிகளே.
சாமிகளே, ஏ அப்படி பேசப்பா.
சரிங்க ஐயா.
என்ன தெய்வ தெய்வம்னு பேசுறைய?
சுவாமிகளே.
நே நந்தீஸ்வரா, இந்த உலகத்துக்கு முதல் தந்தையாக நான் வந்திருக்கிறேன்.
ஆ சாமி. அப்படிங்களா?
என்னிடத்துல தவறாத ஒரு வார்த்தை பேசக்கூடாதப்பா.
முதல்ல தந்தையா?
உலகத்துக்கு முதல் தந்தை உண்மைதான்.
அப்படியா? அப்போ உங்கள் ஊர் தான் முதல் சந்தையா?
முதல் தந்தையா?
ஆ
உலகத்துக்கு தந்தை உண்மைதானப்பா.
அப்படியா? எப்படி பேசுறது?
சாமியாக நான் வந்திருக்கிறேன். என்னிடத்துல தவறாத ஒரு வார்த்தை பேசக்கூடாது.
அப்படியா?
உண்மைதானப்பா.
எப்படி பேசுறது?
என்னிடத்துல பேசுவது உண்மையாக இருந்தால் சரியான பதில் மட்டும் கொடுக்க வேணும்.
ஆ எப்படி
நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு சரியான பதில்.
சரியான பதில்?
உண்மைதான்.
சரியான பதில்னா ஆஹா
சரியான பதிலே தெரியாதா? நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு டனார் டனார் என்று பதில் மட்டும் கொடுத்தால் போதும். வேற எதுவுமே பேசக்கூடாது.
ஆ வேற எதுவும் பேசக்கூடாது.
வேற எதுவுமே பேசக்கூடாது.
நீங்கள் எது சொன்னாலும் டனார் டனார்
உண்மைதானப்பா? நந்தீஸ்வரா, இந்த ராஜ்யசபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
டனார் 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 டனார்.
அன்பார்ந்த பெரியவர்களும் அருமை தாய்மார்களும். டேய் பைத்தியக்காரா, என்னப்பா டனார் டனாருங்கிற?
நீங்கள் தாங்க சொன்னீங்க.
என்னன்னு
நான் சொல்கிற வார்த்தைக்கு டனார் டனார்னு பேசுகிறேன், வேற எதுவும் பேச வேணான்னு.
மத்தளக்காரர் ஆ கிடைக்கு. ஆ நல்லது கொண்டாங்க. நந்தீஸ்வரா, நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு சரியான பதில் கொடுக்கணும்னா
ஓ நீங்கள் தான் ட டனார் டனார்னு சொல்கிறான். நீங்கள் பின்ன எப்படி பேசுறது?
ஏன்னா இப்படியே ஒரு பதில் சொல்லுவாங்க. ஏன்னா சாமி கிட்ட இப்படிதான் பேசுவாங்களா?
எப்படிங்க பேசிட்டான்? ஆ ஆ ஆ
நந்தீஸ்வரா, அது அப்படி இல்லப்பா. நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு நீ ஊங்கொட்டினால் போதுமப்பா.
வேற எதுவும் வேணாம்.
வேற எதுவுமே பேசாத, ஊங்கொட்டணும்.
ஊம் ஓட்டணும். சரி.
நந்தீஸ்வரா, அப்படி இருந்தா நானா நம்மளை வாழ வைக்கும் தெய்வலாக ரசி மக்கள் அத்தனமே பெருத்த ஒரு ராஜ்யசபையில் வந்திருக்கிறார்.
ஊம் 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 ஊம்
இந்த ராஜ்யசபையானது ஏய் என்ன சாமியா அவரோடு சேர்ந்து நீயும் போ.
ஊம் ஊம். ஏங்க
எல்லாத்துக்குமே சாபத்தை நான் கொடுத்து விடுவேன், ஜாக்கிரதை.
சாமி, நீங்கள் தான் சொன்னீங்க சொல்கிற வார்த்தைக்கு ஊம் கூட்டுறோம், வேற எதுவும் பேச வேணாம்.
ஆமா,
நீங்கள்
அடா ஊங்கொட்டும் சொன்னா இப்படிதான் ஊங்கொட்டுவாங்களா?
பின்ன எப்படி பேசுறேன்?
அடா நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு ஆமா சாமி உண்மைதான் சாமி, ஆமா சாமி உண்மைதான் சாமி அப்படி பேசப்பா.
ஆ ஆமா சாமி, உண்மைதான் சாமி.
ஆ நந்தீஸ்வரா,
இப்படி சொல். ஆமா சாமி, உண்மைதான் சாமி.
அப்படி இருந்தா நானும்
ஆமா சாமி, உண்மைதான் சாமி.
இன்றைய தினத்திலே
ஆமா சாமி, உண்மைதான் சாமி.
என்னடாப்பா இதுகிட்ட பெரிய எப்பையா தம்பி, இவர்கிட்ட எப்படிதான் நான் பேசுவது?
அவங்க இப்ப இப்ப எல்லாம் வந்தாங்க இல்லைங்க, அவங்ககிட்ட எப்படி பேச அதே மாதிரி பேச.
ஆமா, இன்னொரு வார்த்தை இருக்குது, அது மறந்து விட்டோம்.
எது?
நந்தி நந்தீஸ்வரா, அதாவது உன்னுடைய குடும்பத்தில் உன் பொண்டாட்டிக்கிட்ட எப்படி பேசுவ அது மாதிரி பேசிட்டு போக வேண்டியதானே.
ஆ ஆமா, அட அப்படி.
அது மாதிரி என்கிட்ட பேசிட்டு போப்பா.
ஆ கேட்டுங்க நல்லா, ஏன் பொண்டாட்டிட்டு பேசுகிற மாதிரி அப்படி முதல்ல சொல்லியிருக்கலாம் இல்லையா?
ஆ, அது மாதிரி என்கிட்ட பேசிட்டு போவ. எப்ப இது ஒரு பிரச்சனையா நந்தீஸ்வரா?
ஆ இப்போ பேசுங்க. நான் இது மட்டும் ஏன் போதுக்குமா கூட்டு ஏ போது நான் இவ்வளோ தூரம் கூத்துக்கு போயுது. ஆ வயசு தனித்தனி செவனி தெளிப்போம். நான் தேவி முட்டை காண்டாரோடி ஏன் மட்டும் நடிச்சுட்டேன் எப்படியா அரை கோட்டை திசை போயிட்டு தாண்டி வேற தாய்க்கிட்டு போதனை படிக்கிறதுக்கு கூட உண்டக்கானா? நான் இவ்வளோ தூரம் கூத்துக்கு எல்லாம் போயது, நான் எந்த போய் ஆடிது நானும் விடிய போவோம். நான் கண்டாரோட
டேய் பைத்தியக்காரா, என்ன நம்மளுக்கு பேசிக்கிட்டு இருக்கிற?
என்ன சொன்னீங்க?
என்னன்னு சொல்ற?
வீட்டில் உன் பொண்டாட்டிக்கிட்டு பேசுகிற மாதிரி பேசுகிறான். நீங்கள் நேற்று பொழுதோடு இங்கே வரும்போது இப்படி தான் பேசிட்டு ரெண்டு அடி வாங்கிட்டு வந்தேன்.
ஆமா, என்ன பொம்பளைகிட்ட அடி வாங்குறவனே நீ?
என் பொண்டாட்டி என்ன அடிக்க வேற எவன் அடிப்பான்?
சே, மானங்கெட்ட குடும்பம் இருக்குதப்பா. உன்னை அடிப்பதா நான் நான் வந்து உன்னை அடிப்பதா?
உங்ககிட்ட எப்படி பேசுறது?
அதாவது அப்படி பேசப்பா.
ஆ
இதுக்கு முன்னாடி வேசக்காரன் வந்தாங்களா, அவங்ககிட்ட எப்படி பேசுன அது மாதிரி என்கிட்ட பேசிட வேண்டியதானே.
ஆமாம் ஆமாம், நீங்கள் அப்படி சொல்லலையே.
முன்ன என்ன சொன்ன?
மற்றவங்ககிட்ட பேசுகிற மாதிரி என்கிட்ட பேச வேணான்னு நீங்கள்.
ஆமா, எப்ப இது ஒரு தவறா?
அதில் வந்த வேதனை தான் இது. ஆ
இது ஒரு தவறப்பா.
தப்பு இல்லைங்க, அதாவது அடுத்தவங்ககிட்ட பேசுகிற மாதிரி.
ஆமாப்பா நந்தீஸ்வரா, இருந்தாலும் இந்த தினத்துல ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த தினத்துல தேர் திருவிழா தெருக்கூத்து என்று சொல்லக்கூடிய யாருக்காக நாடகம் வச்சிருக்கிறாங்க?
ஆஹா ஓ ஆ ஆ ஆ ஆ தெருக்கூத்து. ஆ யாரு?
இந்த அகில உலகத்துல முதல்வனாக வாழ்ந்திடக்கூடிய முந்தி பிறந்தவன் உண்மைதான் விநாயகருக்காக இந்த தினத்துல கும்பாபிஷேகம் முடிந்து மண்டல பூஜைக்காக இந்த தினத்துல நடத்தக்கூடிய நாடகமானது ஒரு மங்களகரமான நாடகம்.
ஆ முந்தி பிறந்த தொந்தி கணபதி விநாயகருக்கு. ஆ ஆ ஆ சரி, என்ன என்ன இன்னைக்கு?
மங்களகரமான நாடகம் என்ன? என்ன நாடகம் வச்சிருக்கிறோம்? என்ன நாடகம் வச்சிருக்கிறோம்?
ஆ
ஓம் நமச்சிவாய. அருமையான தங்கம் விநாயகர் கோயில் பூசாரி.
ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ யார்?
விநாயகர் கோயில் பூசாரி என்றால் அருமையான தங்கம் அவர் சொத்திலிருந்து இந்த சிவபெருமானுக்காக பத்து ரூபா வாரி வழங்க இருக்கிறார்.
விநாயகர் கோயில் பூசாரி அவர்கள்.
ஆமா, அவர்களுக்கு எந்த முகம் போனாலும் தங்க முகம் இருந்து திருச்செங்கோடிலே வாழ்ந்திடக்கூடிய அர்த்தநாரீஸ்வரன் கோயில் எப்படி இருக்குதோ அதே போலவே அவருடைய குடும்பத்தில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் நீடூடி காலமாக வாழ வேணும்.
ஆ சரி. ஆ ஆ ஆ நன்றி, வணக்கம்.
அதுவும் இல்லாமல் அருமனைய தங்கமாக வாழ்ந்திடக்கூடிய
ஆ
ராணி அவர்களும் இன்னொரு தங்கம்மா அவர்களும் அவர் சொந்திலே அவர் சொத்திலே இருந்து இந்த சிவபெருமானுக்காக ஆளுக்கு இருபது ரூபா வாரி வழங்க இருக்கார்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
அவர்களுக்கு கந்தாயம்மா நான்கு பேர் ஒன்றாக சேர்ந்து அவர் சொத்தில் இருந்து வாரி வழங்க இருக்கிறார்.
ஆ ஆ சரி.
அவர்களுக்கு திருச்செங்கோடிலே வாழ்ந்திருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரன் கோயில் எப்படி சிறப்பாக இருக்கிறது அதை போலவே அவருடைய குடும்பத்தில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் நீடூடி காலமாக வாழ வேணும்.
ஆ ஆ ஆ ஆ வணக்கம்.
இருபது ரூபா.
ராமாயம்மா ராமாயம்மா அவர்கள்
ராமாயம்மா இருபது ரூபா.
ஆ
அவர் சொத்துல இருந்த இருபது ரூபாய் வாரி வழங்க இருக்கிறார்.
ஆஹா
அவருக்கு நமது கலைக்குழு சார்பாக ராமன்
ராமன்.
ஆ ஆ
ராமன் அவர்கள் அவர் சொத்தில் இருந்து இருபது ரூபாய் வாரி வழங்க இருக்கிறார்.
சரி.
அவர்களுக்கு நமது கலைக்குழு சார்பாக முத்தாட முதல் வணக்கம்.
ஆ
வணக்கம் நந்தீஸ்வரா.
ஆ ஆ சரி.
அப்படி இருந்த விநாயகர் கல்யாணம் இந்த நாடகத்தில் நான் வந்தபடியால் என்னை பார்த்தால் கண்களுக்கு எப்படி தெரிகிறது?
ஆ ஆ ஆமா சாமி, எனக்கு முதல்ல ஒரு சந்தேகம்.
எப்படி சந்தேகமா?
வர்றவங்களும் ஒரு வித்தியாசமா.
சந்தேகமா இருக்கிறதா?
ஏங்க சத்தம் போடுறீங்க? ஓ, ஏன் அப்படி சத்தம்?
இடம் பிரச்சனைப்பா, பெரிய இடம் படுத்துற.
இடம் பத்தல
ஆமாம்மா நந்தீஸ்வரா.
என்ன படு தூங்குறதுக்கா?
ஏ தூங்குறதுக்கா? உட்காந்து கொடுத்து பார்க்குறதுப்பா.
அப்படியா, சரிங்க.
ஆமா ஆ ஆமா,
அதனால் வந்தவங்களும் ஒரு மாதிரி இருந்தாங்க.
ஒரு வித்தியாசமாக இருந்தது.
உங்களை பார்த்தா ஒரு வித்தியாசமாக இருக்குது.
எப்படி தெரிகிறது?
உடம்புல புளித்தோல், புளித்தோலுங்க போட்டுருக்க ஆடை, புளி தோல், கழுத்தில் கழு, கையில் தலையில் பாம்பு, அப்புறம் அந்த கையில் பன்னி குத்துற வேலு, இதெல்லாம் வச்சிருக்கிறீங்களே.
டே அழிஞ்சு போனவனு புலி தோல். ஆமா ஆமா, ஆ ஆமா. ஏன்னா பைத்தியக்காரா, இது பண்ணி குத்துற வேலை உன் கண்ணுக்கு அப்படி தெரியுதா?
ஓ, எங்கள் ஊரில் காளிய கோயில் பன்னி குத்துற பூசாரி தானே வச்சுருந்தார்.
டே அழிஞ்சு போனவனே, இந்த அகில உலகமே சிவனுடைய கையில இருக்கிறதப்பா.
அதுலையா?
உண்மைதான்.
அப்போ நீங்கள் யாரு?
நான் யாரு, என்னுடைய பெயர் என்ன சொல்லுகிறேன், கவனமாக இருக்க வேணும்.
ஆ ஆ சரி
நான் கையில வாழும் அந்த தேவர் முகம் தேவர் போற்றுங்க, அந்த தேவர் முகம் தேவர் போற்றுங்க. நான் எங்க பாபா நந்தீஸ்வரா.
சாமி.
ஆயிரத்தெட்டு அண்டம்.
ஆயிரத்தெட்டு அண்டம்.
என்னது?
ஆயிரத்தெட்டு அண்டம்.
ஆயிரத்தெட்டு அண்டம், இருபத்தி நான்கு புவனம், சப்த சாகாரம்.
அண்டம், புவனம், செத்த சாகரம்,
யாரா சாவறது?
சப்த சாகாரம், மேல உலகம், கீழே உலகம்.
மேலே ஏழு உலகம், ஏ அழிஞ்சு போனவனே, மேலே ஏழு உலகம் இருக்குதா, கீழே ஏழு உலகம்.
ஆ, நம்ம நிற்கிறதுக்கு பேர் என்ன?
இதுதான் பூமாதேவி.
இது பூமி.
உண்மைதான்.
மேலே கரெக்டாக சொல்லுங்க சாமி, நீங்கள் கரெக்டாக சொல்லுங்க.
மேலே இருக்கிறது ஆகாயவாணி. ஆமாப்பா, உண்மை உண்மைதானப்பா.
நாம் நிற்கிறதுக்கு பேர் மேலே
இது பூமாதேவி, மேலே இருக்கிறது ஆகாயவாணி.
ஆகாயமா?
ஆமா.
சாமி உருப்படியாக சொல்லுங்க.
ஏ சத்தியமாக உண்மைதான்ப்பா பேசுறேன்.
ரைட்டுங்க.
இது பூமாதேவி, பூமாதேவி மேலே ஆகாயவாணி.
நாம் நிற்கிறது பூமி, மேலே நொல்ல கண்ணு.
ஏ பைத்தியக்காரா,
பேசினாலும் பேசுகிறாங்கிறீங்க.
ஏண்டா ஒரு சாமி மரியாதை இல்லாத பேசுறியாடா?
இல்லை சார், அண்ணாந்து பாருங்க, படுதா துணி கட்டிருக்குது இல்லை, படுதாவுக்கு மேலே தான் ஆகாயம்.
என்ன அது பேசுறது? ஆமா, எப்ப இது ஒரு தவறா?
பின்ன கரெக்டாக சொல்லணும்.
சரி வாப்பா, உண்மைதானப்பா.
இது பூமி ரைட்டு, மேலே
மேலே ஐயோ இதுதான் என்ன வெள்ளகம் வருது. ஆ, படுதாக்கு மேலே ஏழு உலகம்.
ஆகாயம்.
ஆ, என்ன இது தூங்குறக்கிட்டு போய்யா?
இங்கே வந்து சொல்லுங்க, ஏற்றுவாங்க.
ஆ, இங்கே ஒன்றுமே கிடையாது அல்லவா?
இங்கே என்ன,
இந்த இது நல்லா இருக்குதப்பா.
இது என்ன?
இது பூமாதேவி, மேலே ஆகாயவாணி.
மேலே மேலே பந்தல கீழே பாய் போட்டிருக்குல்ல,
ஏ பைத்தியக்கார மாதிரி பேசிக்கொண்டு இருக்கிற. எங்க தான் சுய செய்து விடுறது?
கரெக்டாக சொல்லுங்க. படுதாவுக்கு மேலே ஆகாயம், கீழே பூமி.
படுதாக்கு மேலே ஏழு உலகம், கீழே இந்த பாய்க்கு கீழே ஏழு உலகம். அப்பா ஈரேழு பதினான்கு உலகம்.
ஆ சரி. ஆ
இந்த ஈரேழு பதினான்கு உலகத்தில் எறும்பு வரை எறும்பு வரை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவங்களுக்கு படியளக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி பதினோரு கண்படைத்த பாரா முடிதரைத்த பரமன் சிவபெருமான் என்று தெரிந்து கொள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
புரிந்ததா நந்தீஸ்வரா?
எறும்பு கடை யானை முதல் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவஜந்துகளுக்கு படியிழக்கக்கூடிய
உண்மைதான். படியளக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி பதினோரு கண் படைத்த பாரா முடிதரைத்த பரமன் சிவபெருமான்.
சுவாமி பரமேஸ்வரன்.
நந்தீஸ்வரா, உண்மைதானப்பா?
சாமின்னு தெரியாம ஏதோ வாய் உளறி பேசியிருப்பேன்.
ஆமா, பேசிருப்ப
தெரிஞ்சோ தெரியாம தப்ப தவற பேசியிருந்தா அதுக்கு எல்லாத்துக்கும் நீங்க தான் முன்னிச்சுக்கிட்டு போகணும்,
பேசியிருந்தானாலும் நான் முன்னிச்சுக்கிட்டு போகணும்.
மன்னிச்சுக்கிட்டு போகணுங்க.
மன்னிப்பா, உனக்கு மன்னிப்பு இருக்கிறதப்பா.
ஆ சரி சாமி, ஒரு சந்தேகம்.
நந்தீஸ்வரா, சந்தேகமா?
நீங்க சிவபெருமான்ங்கிறீங்க.
உண்மைதானப்பா?
ஆ எத்தனை கண்ணுங்க?
ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணு
ரெண்டாயிரத்தி பதினோரு கண் படைத்த பரமேஸ்வரங்கிறீங்களே, அந்த ரெண்டாயிரத்தி பதினோரு கண் எங்க?
சிவபெருமான் சொல்றனே. என்னுடைய அங்கமெல்லாம் எனக்கு கண்கள் என்றே தெரிந்து கொள் நந்தீஸ்வரா.
இந்த ஈர வெங்காயமெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு கணக்கு வரணும்.
வீர வெங்காயமா என்னப்பா கணக்கு வரணும்?
எங்களுக்கெல்லாம் இருக்கிறது ரெண்டு கண்ணு.
மாடி பெண்டமே.
ஆ இந்த ரெண்டு கண்ணை வச்சுக்கிட்டு கண்டதை காங்கலக்கிற, காணாத கண்டங்கிறோம், பார்த்ததை பார்க்கலங்கிறோம், பார்க்காததை பார்த்தோங்கிறோம்.
ஆமா, சரி,
உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணுங்கிறீங்களே, அது எப்படி?
ஆமா, அப்படியா?
ஆ ஆ சரி, ஒழுக்கமாக கேட்குறேங்க, விளக்கமாக சொல்லுங்க.
விளக்கமாக சொல்றேன், ஒழுங்கா கேட்கணும். கேப்பாயா? அப்படியா?
ஆ
என்னுடைய நந்தியா, நந்திக்கு ரெண்டு கண்ணு என்னுடைய நந்தியா.
நானே நந்திக்குதாம் நலமுட ரெண்டு கண்ணு. நானே நந்திக்குதாம் நலமுட ரெண்டு கண்ணு. அந்த மஞ்சக்கிதான் ரெண்டு கண்ணு. அந்த மஞ்சக்கிதான் அட ரெண்டு கண்ணு. அட நானே நந்திக்குதான் மஞ்சைக்கு ரெண்டு கண்ணு. நண்பா நானே நந்திக்குதான். நந்தீஸ்வரா, புரிந்ததா?
ஆ புரியல.
புரியலையா?
ஆஹா, நீங்கள் பாட்டிலில் சொன்னீங்க, புரியல.
என்னப்பா சொல்ற? ஆமா, புரியாமல் புரிந்து விட்டதா?
இப்போ சொல்லுங்க.
அப்படியா நந்தீஸ்வரா, ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணு இந்த சிவபெருமான் எப்படி?
ஆ ஆ ஆமாம். எப்படி? ஆ ஆ ஆ
நந்தீஸ்வரா, இது நான் ஏறி சவாரி செய்கிறேனவா என்னுடைய காளை மாடு.
ஆ ஆஹா ஆ ஆ
காளை மாடுன்னா இன்னும் நாளைக்கு பாரு, இந்த சிவபெருமானுடைய கோயிலுக்கு முன்பதாக ஒரு நந்தி வாகனம் இருக்கும்.
ஆ ஆமாம், ஒரு பசுமாடு சிலை வந்து முன்னாடி சாமியை பார்த்த மாதிரி இருக்கும். ஆ ஓ, நந்தி வாகனம்.
உண்மைதான், அது என்னுடைய வாகனம். உண்மைதான்.
ஆ
அந்த நந்தியானது என்னுடைய இருப்பதனாலே அந்த நந்திக்கு என்னுடைய கண் இருக்கிறது.
ஆ சரி, ரெண்டு.
அதுவும் இல்லாமல் நான் கையில வைத்திருக்கிறேன் இந்த சூலாயுதம்.
ஆ ஆ ஆ இதுலையா?
இந்த சூலாயுதத்துல சித்து உடுக்கி இருக்கிறது. ஆமாப்பா.
என் கண்ணுக்கு தெரியலையே.
என்ன அது தெரியணும்?
சித்தப்பு கொடுக்குறதுங்கிறீங்களா?
அந்த கருமத்தை நான் கையில் பிடிக்கிறேன்.
நீங்கள் தான் சொன்னீங்க சித்தப்பு கொடுக்குறதுன்னு.
ஏ அழிஞ்சு போன சித்து உடுக்கு.
அட, இந்த உடுக்கையா?
ஆமா, இந்த உடுக்குகிற கண் இருக்கிறது.
ஆ ஓஹோ, காளை மாட்டுக்கு ரெண்டு, நந்தி வாகனத்துக்கு ரெண்டு, இதுக்கு ரெண்டு, நாலு.
உண்மைதானப்பா? ஆமா ஆமா, நாலு கண்ணு வந்துட்டதா?
ஆ
அதுவும் இல்லாமல் என்னுடைய உடம்பிலே பாதி உடம்பிலே அமுது கொண்டிருக்கிறாளே யார்?
ஆ ஆ
உமையவள் சத்தியானவள். குறிப்பாக திருச்செங்கோடிலே வாழ்ந்திருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரன் கோயில்ல மலை மேல ஆண் பாதி பெண் பாதியை அமர்ந்து கொண்டிருக்கும் அல்லவா அர்த்தநாரி ஈஸ்வரன்.
ஆ அட, திருச்செங்கோடு மலை மேலே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதாவது குறிப்பாக என்னுடைய உடம்பிலே பாதி உடம்பிலே அமர்ந்ததுனாலே அந்த சக்தி அமர்ந்ததுனாலே அந்த சக்திக்கு என்னுடைய கண் இருக்கிறது.
ஆ ஆறு கண்ணாச்சு.